செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் குறித்த செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் குறித்த செய்தி தொகுப்பு.
சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழகத்தைச் சேர்ந்த குகேஷ் பட்டம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். நேற்று நடைபெற்ற கடைசி சுற்றில் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரனை வீழ்த்தி பட்டம் வென்றிருக்கிறார் இந்திய கிராண்ட் மாஸ்டரான குகேஷ். கருப்பு நிற காய்களுடன் விளையாடிய குகேஷ் சுமார் நான்கு மணி நேர போராட்டத்திற்குப் பின் தனது ஐம்பத்தி எட்டாவது நகர்த்தலில் வெற்றி பெற்று அசத்தினார். கடைசி சுற்றில் வெற்றி பெற்றதும் சிறிது நேரம் அமைதியாக இருந்த குகேஷ் பின் உற்சாகத்தில் கண்ணீர் விட்டு அழுதார். பின்னர் அங்கிருந்த தனது தந்தையை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். இதன் மூலம் இளம் வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற முதல் வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்து தமிழகத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இதற்கு முன் ரஷ்யாவின் கேரி காஸ்பரோவ் தனது இருபத்தி இரண்டாவது வயதில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்றதே சாதனையாக இருந்தது. அதேபோல் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற இரண்டாவது இந்திய வீரர் என்ற பெருமையையும் குகேஷ் பெற்றுள்ளார். இதற்கு முன்பு தமிழகத்தின் விஸ்வநாதன் ஆனந்த் ஐந்து முறை உலக சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்திருந்தார். பட்டம் வென்ற குகேஷிற்கு பதினொன்றரை கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. குகேஷ் அளித்த பேட்டியில் ஆறு ஏழு வயது முதலே செஸ் விளையாடத் தொடங்கியதாக கூறியுள்ளார். இந்த தருணத்திற்காக பத்து ஆண்டுகள் காத்திருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குகேஷின் தந்தை ரஜினிகாந்த் காது மூக்கு தொண்டை சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணராக உள்ளார். செஸ் போட்டியில் தனது மகனை பல்வேறு நாடுகளுக்கு அழைத்துச் செல்வதற்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் தனது மருத்துவ பணியை துறந்தார். அவரது தாயார் பத்மா நுண்ணுயிரியல் ஆராய்ச்சியில் முனைவர் பட்டம் வென்றவர். மகனின் விளையாட்டிற்காக அவரது பெற்றோர் அதிக தியாகம் செய்திருப்பதாக அவரது சிறுவயது பயிற்சியாளர் விஷ்ணு பிரசன்னா தெரிவித்தார். செஸ் உலகத்திற்கும் இந்தியாவிற்கும் பெருமைப்படத்தக்க தருணமாக இது உள்ளது என்று விஸ்வநாதன் ஆனந்த் குறிப்பிட்டுள்ளார். வெற்றி பெற்ற குகேஷிற்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர், மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உள்ளிட்ட பலர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் குகேஷிற்கு இன்று பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. உலக செஸ் சாம்பியன் போட்டியில் பட்டம் வென்ற குகேஷிற்கு ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அறிவித்துள்ளார். அவரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை மலைவாழ் மக்களின் வேளாண் தொழிலை மேம்படுத்தும் வகையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
வேளாண்மை துறையில் புதிய தொழில்நுட்பங்களை புகுத்தி விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்கிட மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. ஒரு கோடி விவசாயிகளை இயற்கை முறையிலான விவசாயத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இந்த நிலையில் பழங்குடியின மக்களின் விவசாயத்தை மீளுருவாக்கம் செய்து டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட மதிப்புமிக்க வேளாண்மை தொழிலாக மலைவாழ் மக்கள் மேற்கொள்ளும் வகையில் நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையம் மற்றும் கல்வி நிறுவனங்களின் சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பொலிவுறு மலைவாழ் வேளாண்மை திட்டம் ஸ்மார்ட் டிரைபல் ஃபார்மிங் ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டுள்ளது. மலைவாழ் மக்களுக்கு கல்வி, பயிற்சி, திறன் மேம்பாடு, ஸ்மார்ட் விவசாயம் குறித்த பயிற்சிகளை வழங்கும் வகையில் பன்னோக்கு மலைவாழ் மேம்பாட்டு மையத்தை தேசிய தகவல் மைய முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசுவாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேராசிரியர் மோனி மாடசுவாமி, நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் உள்ளிட்டோர் கொல்லிமலை விவசாயிகளுடன் கலந்துரையாடி மலைவாழ் மக்கள் புதிய மேம்படுத்தப்பட்ட வேளாண் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு வேளாண்மை தொழிலில் ஈடுபடவும் புதிய ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் குறித்து விளக்கமளித்தனர். அப்போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் ஸ்மார்ட் மலைவாழ் வேளாண்மை திட்டம் கொல்லிமலையில் செயல்படுத்தப்படும் என தேசிய தகவல் மையத்தின் முன்னாள் தலைமை இயக்குநர் பேராசிரியர் மோனி மாடசாமி தெரிவித்தார். கொல்லிமலை மலைவாழ் பகுதி விவசாயிகளுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் பயிற்சிகள் மற்றும் நலத்திட்டங்கள் குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய தலைவர் டாக்டர் வேல்முருகன் விரிவாக எடுத்துக் கூறினார். நவீனமான மலைவாழ் வேளாண்மை குறித்த இந்த கருத்தரங்கம் தங்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு அதன்படி சாகுபடி செய்ய விழிப்புணர்வை அளித்துள்ளதாக கொல்லிமலை விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
கொல்லிமலையில் விளையக்கூடிய பொருட்களை எப்படி மதிப்பு கூட்டி விற்பனை செய்கிறது, அந்த மாதிரி நிறைய பயனுள்ள கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அது எங்கள் மலைவாழ் மக்களுக்கும் எங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது.
ஒருங்கிணைந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆடு, மாடு, கோழி, பன்னி, மீன் சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். இது மாதிரி வேல்யூ அடிஷன் வந்து இது நாள் வரைக்கும் கொல்லிமலையில் இல்லை. பலாப்பழத்துலேயோ இல்லை வந்து அன்னாசி பழத்துலேயோ இல்லை. அதுவும் பண்ணி கொடுத்தா எங்களுடைய வாழ்வாதாரம் உயரும்.
மலைவாழ் விவசாயிகள் தங்கள் வேளாண் தொழிலில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருங்காலத்தில் தொழில் முனைவோராக உயர்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை இந்த திட்டம் ஏற்படுத்தி தந்துள்ளது.
நேரு யுவகேந்திரா அமைப்பின் சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து வேலூர் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
இளைஞர்கள் மற்றும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக மாணவர்களின் திறமைகளை கண்டறிந்து அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக மத்திய அரசு நேரு யுவகேந்திராவின் மை பாரத் திட்டத்தின் சார்பில் மாவட்ட அளவிலான இளையோர் திருவிழாவை நடத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் வேலூரில் உள்ள அரசு முத்துரங்கம் கலைக்கல்லூரியில் நேரு யுவகேந்திரா ஒருங்கிணைப்பாளர் பிரேம் பரத்குமார் தலைமையில் நடைபெற்ற இத்திருவிழாவில் மாவட்டத்தில் உள்ள சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் இருந்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று மத்திய அரசின் திட்டங்கள், வளர்ச்சியடைந்த பாரதம், நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் பங்கு, இந்திய கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளின் கீழ் ஓவியப் போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி ஆகியவை நடத்தப்பட்டது. மேலும் அறிவியல் செய்முறை விளக்க கண்காட்சி, தனிநபர் புகைப்படம் எடுத்தல் மற்றும் நடனப் போட்டிகள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையுடன் கூடிய சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இப்போட்டிகளில் பங்கேற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகள் தங்கள் கருத்துக்களை கூறும் பொழுது,
Nehru Yuva Kendra My Bharat district level Yuva உத்சவ்ல participate பண்ணிருக்கோம். எங்களோட பெர்ஃபார்மன்ஸை வந்து நாங்க ரொம்ப பெஸ்டாவே கொடுத்திருக்கோம். எங்களோட ஆப்போனன்ட்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்மே வந்து எங்களை ரொம்பவே அட்மயர் பண்ணுச்சு. இந்த யுவா உத்சவ்ல வந்து science expo, speech competition and டிராயிங்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய சான்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. அண்ட் எங்களோட டேலண்ட்டை நாங்க வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் வந்து ஒரு ஹெல்ப்பா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி நாங்க வெளியே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணும்போது எங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்குது. ஸோ மத்திய அரசுக்கு எங்களோட மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரு யுவா கேந்திரா my பாரத்தோட டிஸ்ட்ரிக்ட் லெவல் யுவா உத்சவ்ல சயின்ஸ் மேளா காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ண வந்திருக்கோம். நாங்க marine crisis due to micro plastic அப்படின்ற ஒரு தீம் எடுத்து இங்க பண்ணியிருக்கோம். இந்த காம்படிஷன்ல வந்தது மூலியமா எங்களுக்கு நிறைய மத்த பார்ட்டிசிபென்ட்ஸ் பண்றதை பார்த்து எங்களுக்கு நிறைய ஐடியாஸும் அவங்களோட இனோவேட்டிவ் அப்ரோச்சஸும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இங்க இருந்துச்சு. இந்த காம்படிஷன் மூலியமா எங்களுக்கு மத்த காம்படிஷன்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான ஒரு பேஸ் கிடைச்சதா நாங்க ஃபீல் பண்றோம். Thank you for this opportunity, My Bharat.
Program மூலமா நான் வந்து இந்த மத்திய அரசு திட்டத்தை ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியுது. அதுவும் இல்லாம மத்தவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசு திட்டங்களை வந்து சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த போட்டி வந்தது அமைஞ்சது.
வேலூரிலிருந்து மோகன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளா முன்னேற்பாட்டுப் பணிகளை இன்று ஆய்வு செய்தார். நாட்டின் கலாச்சாரத்திற்கு அரசு உயர் முன்னுரிமை அளித்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து ஒராம் ஆண்டு இதே நாளில் நாடாளுமன்ற தாக்குதலில் உயிரிழந்த வீரர்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா உள்ளிட்ட தலைவர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அஞ்சலி செலுத்தினர். புதுதில்லியில் நடைபெற்ற இந்தியா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையேயான பதினைந்தாவது கூட்டு ஆணையக் கூட்டம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு அப்துல்லா பின் சையத் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தலைமையில் நடைபெற்றது. பொருளாதார வணிக உறவுகள், எரிசக்தி பாதுகாப்பு, பாதுகாப்பு ஒத்துழைப்பு, கலாச்சார பாரம்பரிய தொடர்புகள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார். இலங்கை அதிபர் திரு அனுரகுமார திசநாயக்கே வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.